விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 15/6/2024 முதல் 7/7/2024 வரை நடைபெறும் சுக்கிர பெயர்ச்சி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதுனத்தில் இடம்பெயரும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா நம்ம ராசிநாதனே சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி இடம்பெறக்கூடிய மாதா மாதம் வருகின்ற சுக்கிர பெயர்ச்சி, அவர் இடம்பெயரக்கூடிய காலங்களை நாம் முன்னெடுத்தாவே போதும். ராசிநாதன் எங்கே இடம் பெயர்கிறார் அதுதான் தேவை. நம்ம ராசிநாதன் தான் முக்கியத்துவமாக எடுத்துக்குவேன் நான். ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் முக்கியம்தான், ராசிநாதனும் முக்கியம்தான், நான் இல்லைன்னே சொல்ல. ஏன்னா ரிஷப ராசிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சுக்கிர பகவான் அவர் தான் எல்லாத்துக்கும் அதிபதி, அவர் தான் ஆறாம் அதிபதியாகவும் வர்றார். நம்மளுக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில், அதாவது நமக்கு எதிரி நாமளே தான், வேறு யாரும் கிடையாது. ரிஷபராசிக்கு எதிரி வேறு யாரும் கிடையாது, நம்மளையே தான் குறிக்கும். அதனால தான் அந்த ராசிநாதனே ஆறாம் இடமாக வருகிறார். நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று கொடுத்துருக்காங்கல்ல, நாம் செய்யக்கூடிய நன்மை கூட நம்ம சில நேரத்தில் நம்மளுக்கு கெடுதலாக அமைஞ்சு போகுது. அந்த தீமைகள்லாம் இனிமேல் பொடிப்படியாக மாறி, அதாவது இனிமேலே பொடிப்படியாக மாறி அதுவே மருந்தாக மாறி நம்மளுக்கு நன்மை பயக்கக்கூடிய காலத்தில் இந்த காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார் சுக்கிர பகவான். அதாவது இது ஒரு பெரிய நல்ல முன்னேற்றம் என்று தான் சொல்லுவேன். ஐயா நம்மளுக்கு ஜென்ம குரு நடந்துட்டுருக்கு, அது வேறு விஷயம். நான் சுக்கிர பகவானை மட்டும் தான் எடுத்திருக்கேன். சுக்கிர பகவான் இரண்டாம் இடம், நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மிதுன ராசியில் இடம்பெயரும் பொழுது நல்ல அமைப்பை தருவார். இது வரைக்கும் செல்வங்கள் இல்லைங்க, நாம் இது வரைக்கும் கடன் தான் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்றனா அந்த கடன் ப்ரோக்ராம் எல்லாம் முடிக்கிறதுக்கு நாம் என்னென்ன தேவைகள் திட்டங்கள் தீட்ட வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நம்மளுக்கு 23 நாட்கள் 24 நாட்கள் நல்லாக இருப்பது, 24 நாட்களே நல்லாக இருப்பது. சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நம்மளுக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்த நாட்களில் நல்ல அமைப்பை ஏறித்தான் தரப்படுறார். இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் ஐயா, கண்டிப்பாக விலகப்போகுது. இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் இருந்ததோ கல்வி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், இது வரைக்கும் காலேஜ் போய் நான் சேர்க்கலை ஐயா, அட்மிஷன் கிடைக்கல, எனக்கு எதுவுமே கிடைக்கல, எனக்கு படிப்பில் பெரிய பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்குன்னா இனிமேல் அந்த தொந்தரவு விலகக்கூடிய காலங்கள். மனதில் இருந்து வந்த தன்னலமற்ற சேவை, அதாவது நாம் இப்படி தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்குவோமோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவானதில்லவா போன மாதம்லாம், அந்த எண்ணங்கள்லாம் மாறி நல்ல செயல் திட்டத்தோடு நாம் வாழப்போகிறோம்.
இனிமேல் இப்படி வாழ்க்கையில் நாம் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது என்ற எனக்கு முதல்ல கணக்கு நாம் போடுவோம். ஏற்கனவே கணக்கில் நீங்கள் புலி, அது வேறு விஷயம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் அதிபதி புதன் என்பதாலையும் 8ஆம் அதிபதி குரு என்பதால் அவங்களுக்கு மேக்ஸோ சயின்ஸு எல்லாமே எல்லாமே சூப்பருங்க. இந்த கணிதவியல் என்று தான் சொல்லலாம் அவங்கள, கணித மேதை என்று சொல்லலாம். அவங்களுக்கு அந்த அக்யூரேட்டு பேஸ் மட்டம் எதுவானா இருக்கட்டும், உடனேக்குடனே ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா நீ அந்த வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா ஐயா ஒரு கணக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க உடனே டேலி போட்டு கையில் போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோ ஷார்ப்னஸ், இந்த கம்ப்யூட்டரை விட வேகமாக செயல்படக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த ராசி நாதனே சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து தன் ராசியில் ஆட்சி பெற்று இப்போ தான் அந்த குருவோடு இருந்து சங்கடத்தெல்லாம் சந்திச்சுட்டு இப்போ தான் இடம்பெயர்ந்து 2ஆம் இடத்துக்கு செல்கின்றார். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகப் போகுதுங்க. முதல்ல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்காங்க. வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க. வேதனைகள் எவ்வளோ இருந்தாலும் வெளியே சிரிச்சுக்குவாங்க அவங்க. ஏன்னா அது மாதிரி நபர் அவங்க எதையும் தனக்குள்ளே அடக்கி கொள்ளக்கூடிய பக்குவத்தை உடையவர்கள் ரிஷபராசிக்காரங்க. எதுவுமே எரிமலையே வெடித்தாலும் அவங்க கிட்டேருந்து நீங்கள் எதையுமே கேட்க முடியாது. அவ்வளோ ஷார்ப்னஸாக இருப்பாங்க, நீட்னஸாக இருப்பாங்க. எச்செயலும் இனிதென்று நடந்து கொள்ளக்கூடிய நபரும் ரிஷபராசி தான். எதையும் தாங்கும் வலிமை உள்ளவரும் ரிஷபராசி தான். அந்த சுக்கிர பகவான் அல்லவா அவருக்கு அசுர குரு அல்லவா? தேவகுரு வேற ஒரு அசுர குரு. அசுர வளர்ச்சி என்று சொல்கிறாங்கல்ல, ஒரு மனுஷனுக்கு திடீர்னு பார்த்தா அசுர வளர்ச்சியாக வளர்ந்துட்டாருங்க. அந்த அசுரகுரு கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் 2ஆம் இடத்தில் செல்லும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் தாங்க கிடைக்க போகுது. இது வரைக்கும் கடன் பிரச்சனை தீர்க்க முடியாமல் இருந்து கொண்டு இருக்கும் ரிஷபராசிக்கு இது ஒரு பெரிய நல்ல ஆஃபரான ஒரு காலம் என்று தான் எடுத்துக்கணும். இந்த காலத்தெல்லாம் நான் குறிப்பிட்றேன்னா நன்மைக்காக தான். நல்ல அமைப்பு வரப்போகுது, நம்மளுக்கு நல்லது நடக்க போகின்றது முதல்ல சொல்ல கற்றுக்கணும் ஐயா. நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நாம் கொண்டு வரணும். முதல்ல நம்மளுக்கு நல்லதே தான் நடக்கும் என்று முதல்ல நாம் முடிவு பண்ணிக்கணும். நாம் கெட்டதில் தான் நடக்க போகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே வந்துடும். நல்லது கிடைக்க ரொம்ப நாளாகும். தீயதை நாம் தீயதை எடுக்கிறதுக்கு ரொம்ப செகண்டு கூட ஆகாது. எல்லாம் தவறான விஷயங்கள் உடனுக்குடனே வந்து சேரும். நன்மை எல்லாம் ரொம்ப லேட்டாக தான் வரும். ஆனால் வெற்றியோடு கிடைக்கும் ஐயா. இவையெல்லாம் தோல்வி, மன கஷ்டம் எல்லாத்தையுமே கொடுக்கும். நல்ல அமைப்பு ரிஷபராசிக்கு. கல்வி சார்ந்த விஷயத்தில் மாணவர்களாகட்டும் இது ஒரு நல்ல அமைப்பு ஐயா. மேற்படிப்பு படிக்கிறதுக்கான தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்ய போகிறோம். அதுக்கான அமைப்பு நம்மளுக்கு எல்லாமே செல்வங்கள் கொடுத்துட்டு போகிறார் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக. கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. முதல்ல ஆரம்பமே கல்வி தான் சொல்லணும் முதல்ல. ஏன்னா கல்வி பின் செல்வம் பின் வீரம். இதை சொல்கிறோமே, கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு சொல்கிறோமில்ல, பாடல் பாடுவாங்களே, அன்னையா தந்தையா தெய்வமா இந்த இறைவன் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். இரண்டாம் இடத்திற்கு செல்லும் பொழுது நல்ல அமைப்புகள் சேரப்போது, செல்வங்கள் சேரும். 2 என்பது வீட்டை குறிக்கும், 2 என்பது செல்வத்தை குறிக்கும், மனைவி குறிக்கும், 2 என்பது ஆரம்ப நிலை கல்வியை குறிக்கும், 2 நோய், கடன், எல்லா பிரச்சனையும் ரெண்டாக குறிக்கும் ஐயா. நல்ல அமைப்பு இந்த முறை நம்மளுக்கு இல்லாமல் இருந்து வந்த ரிஷபராசிக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கான காலம் அது. ரொம்ப நாளாக நான் வாங்கிட்டு கிடக்குங்க, ரொம்ப நாளாக கொடுத்துட்டு இருப்பீங்க. கடன் பிரச்சனையே எனக்கு தீர மாட்டேங்குதுன்னா இந்த சுக்கிர ஓரையை பயன்படுத்தி வாருங்கள். இந்த 6 to 7 நடக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய காலையில் நடக்கும் சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்க. உட்காருங்க, விளக்கேற்றுங்க, குளிச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு இந்த 6 to 7 சுக்கிர ஓரையில் அமர்ந்து இறைவன் திருமகளை வேண்டி அந்த மகாலட்சுமியை வேண்டுங்க. கல் உப்பை எடுத்துக்கொள்ளுங்க கையில். ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம சொல்லுங்க. ஒரு 108 முறை சொல்லி எழுதி வாருங்கள். கல்லுப்பு தான் மகாலட்சுமி, மகாலட்சுமி தான் உப்பே, வேறு எதுவுமே தேவையில்லை. கடலில் கிடைச்சவங்க தான் அமிர்தத்தை கூட பாற்கடலை கடையும் போது வந்தவங்க தான் மகாலட்சுமி. அந்த திருமகளை நினைத்து வாருங்கள். உங்களை சுக்கிர பகவான் வேறில்லை, திருமகள் வேறில்லை, ரெண்டு பேருமே ஒன்று தான், மகாலட்சுமி தான். சுக்கிரன் வேறில்லை, சிவன் வேறில்லை என்று சொல்லியிருக்காங்க சில கதையில். இந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க வேண்டுமென்னால் ரிஷபராசிகார் இனிமேல் ஒவ்வொரு வாரத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை தோறும் 6 to 7 காலையில் நம்மளுக்கு ஓரைகள் கிடைக்குது. 6 மணி முதல் 7 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை தான். நல்ல அமைப்பினை தரும். திருமகளை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். எல்லாத்தையும் கூப்பிடுங்க, அம்மாவை கூப்பிடுங்க, நம்ம குலதெய்வத்தை நினச்சி கூப்பிடுங்க. மகாலட்சுமி தான் குலதெய்வம், எல்லாமே அவங்க தான். லக்ஷ்மி கடாட்சம் ஏன் சொல்கிறாங்க? அந்த நேரத்தில் பசுவை வழிபடுங்கள். பசுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா உணவை கொடுங்க, பச்சரிசி வெல்லம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுங்க. அந்த மாவை கழுவிட்டு என்ன சொல்லுவாங்க, தீபார்த்தனம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச தீபத்தில் ஏற்பாட்டு நம்மளுக்கு மாலை புனஸ்காரம், பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சு வாங்க. மகாலட்சுமி தான் பசுமாடு, வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் அந்த தெய்வத்துக்குள்ளே அடங்கியிருக்குது. பசுவின் உள்ளே எல்லாம் தெய்வங்களும் அடங்கி உள்ளது. அந்த தெய்வத்தை வணங்குங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த சுக்கிர பயிற்சி நன்றாக இருக்க போது ரிஷபராசி நல்ல அமைப்புங்க. இந்த வாட்டி அந்த 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குது. நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய காலங்கள், கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலங்களாக அமையும். இது வரைக்கும் கொடுத்துருந்தா, கொடுத்துல இருக்கிற பாக்கியில் இருந்தால் நம்மளுக்கு சுமூத்னஸாக போப்போ சுவாமி. இந்த முறை 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கும்போது கிரகங்கள் பார்த்து அதனுடைய சுபத்துவத்தை மாற்ற போகிறார். அவர் கடன் பிரச்சனைலாம் தீர்த்துட்டு போகிறார். செல்வத்தை கொடுத்து அந்த பிரச்சனையிலாம் தீர்த்து வெளியே வர போகிறார்.
ரிஷபராசிக்கு இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாகவும், மேலும் கடன்களை வாங்கக்கூடிய பாக்கியம். அதாவது இது வரைக்கும் ரொம்ப நாளாக கடன் வாங்க சுற்றி சுற்றி வாங்கிட்டு இருக்குங்க கடன். இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எதனா ஒரு பேங்க்கில் லோனோ எதனா ஒன்று குறைந்த வட்டியில் நாம் வாங்கி அது சேங்ஷன் ஆகி நம்ம கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணி இந்த 23 24 தேதிக்குள்ளே நம்மளுக்கு எல்லா ஒரு அமைப்பையும் கொடுத்து நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரத்தை கொடுக்க போகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி நன்றாக அமைந்து உங்கள் அதாவது எப்படி சொல்றதுன்னா உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க. கல்வியும் செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீரம், இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த மனதில் இருந்த தன்னம்பிக்கை தைரியம் போயிடுச்சுங்க. நம்மகிட்ட ஒரு பயம் இருந்ததுனே இருக்குது. நம்ம ஒரு பயம் இருந்துன்னே இதில் அந்த பயமெல்லாம் இப்போ இருக்காது. அந்த பயமெல்லாம் வெளியே சென்று விடுவது. வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்க போகுது. இந்த வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறக்கூடிய காலங்களாக ரிஷபராசிக்கு திருப்பி முன்னெடுக்க போகுது. இந்த காலம் எல்லாத்தையும் வீட்டுக்கு தேவையான செல்வங்கள் சேர்க்கறதுக்கு, ஐயா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேர்க்க போகிறோம். இந்த மறைமுக பத்திரம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு இடத்த வாங்கிட்டு அதில் நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லும். சுக்கிரன் இடம்பெயரும் பொழுதெல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுக்க போகிறார். சின்னதாக ஒரு கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ நாம் வாங்கி போட போகிறோம். நம்ம பேரில் அதாவது ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கி வைப்போம் ஐயா. இந்த பாக்கியம் இந்த நேரத்தில் கைகூடக்கூடிய காலங்களாக அமையும். இந்த கோச்சார ரீதியாக வர கிரகங்களுடைய தன்மையும் நாளைக்கு நல்பலங்களையும் கொடுக்கும் ஐயா, தெரிஞ்சுங்கோ. கோச்சார ரீதியாக வரக்கூடிய குரு பகவானாகட்டும், சுக்கிர பகவானாகட்டும், சனி பகவானாகட்டும் எல்லாமே நற்பலங்களை தரக்கூடிய அமைப்பு தரும். இதுவும் முழுமதி நிலவு என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி சந்திரன் அமைப்பு தான். சுபரல்லவா சுக்கிர பகவானும் நம்மளுக்கு சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த 24 நாட்கள் நன்றாக இருக்கும். நல்லா இருப்பது, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. செல்வங்கள் சேர்றதுக்கோ, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்கோ, வீட்டில் நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுத்து நடக்கிறதுக்கு, முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயம் நன்றாக கை கொடுக்கும் ஐயா. இந்த காலத்தை பயன்படுத்துங்க. திருமணம் சார்ந்த விஷயமோ திருமணமோ நம்மளுக்கு முடியக்கூடிய தருணமாக இந்த காலம் அமையப் போகிறது. நல்ல அமைப்புங்க, இதில் எந்த விதமான மாற்றம். பெண் பிள்ளைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம். காதல் செய்யக்கூடிய நபர்களுக்கு திருமணம், அந்த காதல் திருமணம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் திருமணங்கள் நிறைய கைகூடி வரப்போகுது. இந்த ஆண்டே வந்து அதை குறித்து தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பகவான் அமர்ந்திருக்கும் இடம் சுக்கிரனோட வீட்டில் தான் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. அவர் இடம்பெயர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு செல்லும்போது திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்லாக ரிஷபராசிக்கு இது ஒரு முன்னோட்டம் தரக்கூடிய காலங்களாகவும் திருமண தோஷங்கள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும். நல்ல அமைப்புங்க. இந்த 24 நாட்களும் நல்ல அமைப்போட ரிஷபராசிக்காரங்க வாழ தான் போகிறாங்க. ஐயா எனக்கு எதுவுமே கிடைக்கல, இந்த லாட்டரி சீட்டு யோகம் இதெல்லாம் எதுவுமே இந்த முறை அந்த பாக்கியங்கள் கிட்ட போகிறது. எனக்கு அதில் மேலே நம்பிக்கை கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், நல்ல அமைப்பில் ரிஷபராசிக்காரங்க வாழ தான் போகிறாங்க. இந்த 24 நாட்கள் நல்ல முன்னேற்றம், தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல அமைப்பு. சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு சுவாமி. நல்ல மகசூல் என்று சொல்கிற மாதிரி விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கும் நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பிரிவினை, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்த்து, கணவன் மனைவியே ஒற்றுமே இல்லை, ஒரே வீட்டில் இருக்கிறவங்க டைவர்ஸ் எல்லாம் போயாச்சு, அட விடுங்க அதெல்லாம் வேணாம் தேவையில்லை அப்படின்னு போகிறவங்களுக்கு கூட இந்த சுக்கிர பகவானால் நல்ல அமைப்போடு சேர்ந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையப் போகிறது. இந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரத்துக்கு இது ஒரு முதல் படி என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை. இப்போ ஓராண்டு பலனை சொல்லிவிட்டாங்க. ஒரு ஆண்டு பலத்தில் சுக்கிர பகவான் என்ன கொடுப்பார்? இதெல்லாம் சில விஷயங்கள் நாம் தனிப்படித்து கேட்கும் போது தான் அந்த அமைப்பெல்லாம் நல்லா வருதா இல்லையான்னு தெரியும். குருவை சனி பகவான் எல்லாத்தையும் கொடுத்துட முடியாது. மாத கிரகங்களும் கொடுக்கணும், சுக்கிர பகவானும் கொடுக்கணும். எல்லாமே கொடுத்தாதான் நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும். அறு சுவை உணவு என்று சொல்கிற மாதிரி 9 சுவையும் நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்மளுக்கு எல்லாமும் கிடைக்க போகுது. இந்த சுக்கிர பகவானால் ரிஷபராசிக்காரங்களுக்கு தன்னிலை உயர்ந்து, அதாவது நாம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், இது வரைக்கும் நம்ம வீட்டிலே இருந்தால் வெளியூர் போய் நாம் ஜாலியாக கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு வரப்போகிறோம். அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த 24 நாட்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த எம்பெருமான் நாராயணன் லக்ஷ்மி நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.